வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அடுப்பாங்கரை. பேரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் யூஸ் பண்ணுற பேர் தான். அந்த அடுப்பாங்கரையில் போய் அந்த அஞ்சாறு பெட்டியை எடுத்து சமைச்சு கொடு அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை. அது madurai யில் வந்து காரைக்குடிக்காரங்க அந்த அடுப்பாங்கரையை வந்து ரன் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப நாளாக அடைச்சே இருந்துச்சு. அங்கே வந்து எனக்கு ஃபேவரேட் ஃபுட் வந்து நார்மல் வெஜ்ஜு சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே தான் நாம் வந்து இப்போ போக போகிறோம். இப்போ வந்து புதுப்பிச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்க மாதிரின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஓகே, நேரில் போய் பார்த்துட்டு அங்கேயும் சாப்பிட்டு போயிடலாம். ஏன்னா நான் சாப்பிட்ற எப்பயாவது நல்லா சாப்பிடணும், வயிறு முட்டை சாப்பிடணும்னா இந்த இடத்த வருவேன். ஸோ அதனால் நம்மளும் இது ஒரு வீடியோ எடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இடம் தான் இந்த அடுப்பாங்கரை. இது பார்த்தா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளம் பக்கத்தில் கொஞ்சம் ஆறுமுகம் சாப்பாடு மெஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இது வந்து அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஓகே, ஸ்டார்டிங்லேயே இருந்தே உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொன்றும் அவங்க பாரம்பரியமாக பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் காமிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா காமிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மண்பானை சட்டியில் இது பண்ணுற மாதிரி. ரெண்டாவது வந்து தேங்காய் துருவாங்க இல்லையா, நம்மளாம் வந்து அதை வெயிட் பண்ணி வைப்போம், அதில் கொஞ்சமாவது கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு. மூணாவது நார்மல் அந்த 3 கல் வச்சு விறகு அடுப்பில் பண்ணுறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அப்புறம் இந்த மீன் குழம்புலாம் அந்த மண் சட்டியில் வைக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த செட்டப்பே பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. அடுத்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா அம்மி அரைக்கிறாங்க. இங்கிட்ட வந்து பாட்டிமா ஏதோ பண்ணிக்கிருக்காங்க, உரல் அடிச்சுக்கிருக்காங்க. அதுவும் கர்ப்பிணி பெண், கர்ப்பிணியாக இருந்தாலும் வேலை பார்க்கலாம் அப்படின்றத இதில் தெரிவிக்கிறாங்களோ என்னமோ. இங்கிட்டலாம் பிள்ளைகள்லாம் விளையாடுற மாதிரியும், இங்கிட்டு வந்து அறுசுவையும் பல வெஞ்சனங்களை வைத்து அப்பளம் பொரியலோட சாப்பாடு அப்படின்றத இதை ரொம்பவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே நல்லா இருக்கு. நல்லி biriyani, நெய் மீன், நண்டு ஆம்லேட்டு. இந்த நீயா சொன்ன மாதிரி நண்டே நாங்கள் ஆம்லேட் போடுற மாதிரி நண்டு ஆம்லேட்லாம் இருக்குங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே, என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான அட்டகாசமாக தான் கட்டியிருக்காங்க. முன்னாடி இந்த மாதிரி என்ட்ரன்ஸ்லாம் இல்லை. ஸோ நார்மல் ஹோட்டல் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உள்ளே எழுதி போட்டிருக்கதா இங்கே வந்து எழுதி போட்டிருக்காங்க. இப்போதைக்கு கரண்ட்டில் என்னென்ன இருக்குன்றதை இந்த போர்டில் இருக்குது. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பர்மிஷனை கேட்டணும். ஸோ அந்த அக்காட்ட கேட்டேன் பர்மிஷனை. ஓகே எடுத்துக்கங்க அப்படின்னாங்க. ஆனால் இது வந்து ப்ரொமோஷனோ இல்லை வந்து எதுவும் அமௌண்ட் வாங்கிட்டோ அப்படிலாம் இல்லை. இதில் எப்படி இருக்குது, கடைசியில் உங்களுக்கு வந்து இங்கே வந்து சாப்பிட்றது எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல் ரிவ்யூவாக சொல்கிறேன். ஓகே, நமக்கு வந்து குழம்பும் வெஞ்சமும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இதில் ரொம்ப ஃபேவரட் என்னென்னா இங்கே வந்து ஆம்லேட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த டேஸ்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஓகே தான், நல்லா தான் இருக்குது. நல்லா பொரியல்லாம் இங்கே எத்தனை டைம் கேட்டாலும் கொடுப்பாங்க. இங்கே அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளோட மட்டன் குழம்பு எடுத்து ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு நல்லா குழச்சி ஆர்டிஸ்ட்டு அது கூட ஏதாவது ஒரு சைடிஷ் எடுக்கலாம் தான் பார்த்தேன். லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா ஓகே தான். ஓகே, கேமரா அங்கெல்லாம் செட் பண்ணிட்டு நான் வாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அந்த அக்காவும் நல்லாவே பரிமாறினாங்க. நான் வீடியோ எடுக்க தெரிஞ்சும் அவங்க வந்து கண்டுக்கலை. ஸோ ஓகே, நம்ம ஆட்டோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். அங்கிட்டிருந்து தூரத்துலேருந்து ஒருத்தர் என்னை கவனிச்சுட்டே தான் இருக்கார். ஸோ போகும்போது கண்டிப்பாக பேசி பார்க்கணும் அவர் என்ன சொல்கிறாருன்னு. ஓகே, இங்கிட்டு நம்ம பக்கத்தில் வச்சுருக்க ரெண்டு கூட்டு தான் வைக்கிறாங்க. அந்த ரெண்டு கூட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் இந்த பக்கம் வந்து அப்பளப்பூவில் வந்து பருப்புலாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா அது, நானும் பார்த்தேன். எப்பயும் அப்பளப்பூ வைப்பீங்க, பாயாசம் வைப்பீங்க, எங்கக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, தம்பி அந்த அப்பளப்பூ தான் தம்பி வெஞ்சனமாகவே வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. ஸோ நம்ம ஊரில் வெஞ்சனம் தான் சொல்லுவோம். அந்த கூட்டு பொரியல் கறின்னு சில பேர் ஒவ்வொரு ஊரில் சொல்லுவீங்க அந்த வெஜிடபிள்ஸ்க்கு. நாங்கள் வந்து வெஞ்சனம்னே சொல்லி பழகிட்டேன். ஸோ புது வேர்டாக இருந்தால் மாற்றிக்கிங்க. அப்புறம் அந்த அக்கா வந்து ஸ்பெஷல் குழம்புலாம் இருக்குப்பா சாப்பிடுப்பா அப்படின்னாங்க. சரி ஊற்றுங்கக்கா, ஒரு புடி பிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுனாங்க. நல்லாவே இருந்துச்சுங்க, அதுவும் ஓகே தான். எனக்கு அந்த வெஞ்சனம் மட்டும் டக்கு டக்குன்னு காலியாயிரும். ஏன்னா வந்து நான் வந்து ஒவ்வொரு வாய்க்கும் வந்து வெஞ்சனம் எடுக்கக்கூடிய ஆள். அதனால டக்கு டக்குன்னு காலியாகும். நான் கேட்கறதுக்கெல்லாம் கூச்சலாம் பட மாட்டேன். அக்கா இன்னொரு டைம்னா அவங்களும் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் மொதல் வேலை பார்த்த அதே பீப்புள் அக்கா தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ 1.5 இயர் நினைக்கிறேன். அது வரைக்குமே அந்த ஒர்க் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. அது வரைக்கும் பூட்டியே கிடந்துச்சு. சரி இப்போ ரீ ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படி வந்து தான் சாப்பிட்டேன். ஆனால் முக்கியமாக என்ன சொல்லணும்னா, பழைய வெஜ்ஜு சாப்பாடு இல்லையா, இல்லை அதை கேன்சல் பண்ணிட்டு வெறும் நான்வெஜ் மட்டும்தான் இது பண்ணுறாங்களா எனக்கு தெரில. யாருக்காவது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதில் எழுதிருக்கும் போதுமே சாப்பாடோ வெஜ்ஜு சாப்பாடுன்னு எதுலேயுமே அதில் எழுதலை. ஸோ இதை வந்து அப்படியே நான்வெஜ்ஜாகவே மாற்றிட்டாங்க போல. ஆனால் இது ஃபுல்லாமே காரைக்குடி சமையல் ஸ்டைல் தான். அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. எனக்கு கோலா ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. அது ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது வந்துருந்துச்சு. இங்கே மஸ்ட்டு ட்ரைன்னு சொன்னீங்கன்னா கோலா உருண்டை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. டேஸ்ட் வந்து இது வந்து அறுசுவையும் வந்து நாக்கில் தாண்டி மாறுற மாதிரி, தாண்டவம் மாறுற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா கோலா உருண்டை, ஒரு கரண்டி ஆம்லேட்டு, இது வந்து லிமிட்டட் சாப்பாடு தான். அதுக்காண்டி நம்ம வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து எல்லாத்தையுமே வச்சுட்டு இர்ஃபானி மாதிரிலாம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. இது நம்ம பட்ஜெட்டில் 100 ரூபா சாப்பாடு இருக்கும். கோலா உருண்டை அதெல்லாம் 10 10 20 ரூபா அந்த மாதிரி இதில் தான் வரும். அதனால வந்து இதே வந்து போட்டிருக்கேன். பட் கடைசியாக பில்லு வரும்போது தான் தெரியும் ஜிஎஸ்டியோட எவ்வளோ வந்திருக்குன்றது. அது கடைசியாக உங்களுக்கு பில்லை காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, சாப்பாடு வந்து நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து குழம்பு குழம்பு, ரசம் ரசம், மோர் மோர்னு சாப்பிட்டணும். ஏன்னா கிடைக்கும் போது நல்லா சாப்பிட்டணும், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. கிடைக்கும் போது நல்லா சாப்பிட்றலாம். ஏன்னா வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இங்கே வந்து வீட்டு சாப்பாடு மாதிரியே தான் இருக்குது. ஓகே தான், வந்து சாப்பிடலாம். ஆனால் பிரம்மாண்டமாக டெக்கரேஷன்லாம் அதிகமாக இருக்குது. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா நான் பக்கத்தில் தான் ஏசியில் உட்காந்துருக்கேன்னா ரொம்ப ஜில்னஸாக இருக்குது. இவ்வளோ பெரிய இதுக்கு வந்து எத்தனை ஏசி போட்டிருக்காங்க, எப்படி ஒரு 10க்கு மேலே போட்டிருக்காங்கங்க. ஏன்னா ரூம் அந்தளவுக்கு ரொம்ப பெருசு. ஆனால் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட்டும் இருக்க தான் செய்யும். ஸோ கடைசியாக பில்லில் தான் எல்லாமே தெரியும், பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம பில்லை பற்றி கவலைப்படாமல் ஒரு புடி பிடிச்சிக்கிட்டே இருப்போம். இந்த கோலா உருண்டை பாவம் நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன அவதிப்படுது. நல்லா இருக்குங்க கோலா உருண்டைக்காண்டியே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம் போல், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அக்காவும் பார்த்துட்டாங்க, நானே கூப்பிடல, அந்த அக்காவே வாண்டடா தம்பி இந்தா அப்படி அடிச்சு ஏற்று, வேறு என்ன உனக்கு வேணும் அப்படின்ற ஒரு அன்பாக கேட்பாங்க. இங்கே உள்ளவங்களாம் வந்து அந்த மண்டை கேட்குறதோ அதெல்லாம் இருக்காது. madurai பொறுத்த அளவுக்கு அன்பு தாங்க. அந்த பராமரிக்கிற விதமும் சரி, அந்த பரிமாற விதமும் சரி, என்றைக்குமே இன்ன வரைக்கும் குறைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் அவ்வளோ ஒரு பக்குவமாக தான் கேட்குறதே வந்து சில ஊரில் என்னப்பா வைக்க, அடுத்து என்ன சோறு வேணுமா அப்படிலாம் இழுப்பாங்க. அந்த சோறு வேணுமா இழுக்கிற காரணமே சோறு அடுத்த ரவுண்ட்லாம் கேட்பியா அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து அப்படிலாம் இருக்காது. ஸோ நார்மலாக வந்து இன்னும் சாப்பிடுங்கப்பா, இது என்னப்பா அவ்வளோதானா, நல்லா சாப்பிடுங்கப்பா, வயிறார சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புகிற ஊர் தான் ஸோ madurai. ஸோ ஃபெஸ்டிவல்னாலே இங்கே ஃபுட்டு தான், அதுக்கு சொல்கிறதுக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க, நீங்கள் வந்து madurai யில் வந்து சில இடங்கள்லாம் நான் நிறையா ஹோட்டல்லாம் காமிச்சிருக்கேன். இது போக வேறு வேறு என்ன ஹோட்டல்லாம் காமிக்கணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, கண்டிப்பாக காமிக்கிறேன். இன்னும் அம்சவல்லி எனக்கு பெண்டிங்கில் இருக்குது, அங்கே போயிட்டு வரணும் ஒரு நாள். biriyani கடை கூட காமிச்சிட்டேன். ஸோ குமார் மெஸ்ஸும் பெண்டிங்கில் தான் இருக்குது. வேறு என்ன, கோனார் கறிதோசை இன்ன வரைக்கும் போயிட்டு சாப்பிட்டதில்லை, அங்கேயும் ஒன்று ட்ரை பண்ணணும். சத்யராஜ் சொன்ன மாதிரி அந்த நல்லி எலும்புல உள்ள அந்த எலும்பு மஜ்ஜைன்னு சொல்கிறது, அதை எடுத்து முட்டையை போட்டு ஆம்லேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னாப்புல. அதையும் ஒரு நாள் வந்து நல்லி எலும்பு ஆம்லேட் சாப்பிட்ணுன்னு ஆசை. இதெல்லாம் வந்து ஆசையாக தான் வச்சுருக்கேன். இன்னும் எப்பயாவது வரும்போது கண்டிப்பாக அதை எடுத்து வீடியோ எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட்டு போடுறேன், பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இங்கெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தெரியும். நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும்னு சொல்ல போனால், இதில் வந்து நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, ஓப்பனாக வந்து இதுதான் அப்படின்றத சொல்லிடலாம். சரிங்களா?
அக்கா நான் சொன்ன மாதிரியே கேட்கலாம் இல்லை, அந்த அக்கா இலை க்ளீனாக இருந்துச்சுன்னா அவங்களே வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. அது 2 வெஞ்சனத்தை வந்து தாறுமாறாக வச்சுட்டாங்க. எனக்கும் சரி ஓகே, அப்படியே தயிர் சாதத்துக்கு அதுக்கு நல்லா எடுத்து வச்சுக்கா. அந்த தயிர் சாதம் அந்த உருளைக்கிழங்குனாலே சின்ன வயசுலேயே பிடிக்கும். ஸ்கூல் டைமிங்லேயே உனக்கு என்னடா ஃபேவரேட்டாக வேணும்னா நான்வெஜ் கொண்டு போனோம்னா ஸ்கூல் டயத்துலலாம் பயப்படுவாங்க, அதெல்லாம் பேய் பிடிச்சிரும் அப்படி இப்படின்னு. அதனால் தயிர் சாதம், கேரட்டு சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி தான் அனுப்புவாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்னா அந்த தயிர் சாதம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல். அந்த உருளைக்கிழங்கு பொரியலும் ஏதாவது கிண்ணி வச்சு அதுக்கு மேலே வச்சா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா வந்து ரெண்டும் சேர்ந்துருச்சுன்னா அதோட டேஸ்ட்டு மாறும். அது ஒவ்வொரு டைம் பசிக்கும் பார்ப்போம். மதியத்துக்கு மேலே அந்த 12:40 வர்றதுக்கு முன்னாடியே 11:30க்கே ஓப்பன் பண்ணாலும் பண்ணதான். அது நம்ம லாஸ்ட் கொஞ்சம் தான் சொல்ல வேணாம். அது ஒரு மாதிரியா டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவோம். என்கிட்ட சாப்பாடு முடிஞ்சுச்சுனாலும் என் ஃப்ரெண்டு சும்மா இருக்க மாட்டான். அவன் என்னோட சாப்பாடை மதியம் ஷேர் பண்ணி அப்படி சாப்பிட்ட காலங்கள் உண்டு. அதெல்லாம் இப்போல்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. திடீர்னு அவன் வீட்டில் நான்வெஜ்ஜாக இருக்கும், சில பேர் வீட்டில் நான்வெஜ்ஜாக கொடுத்து அனுப்புவாங்க. சப்போஸ் இதுவும் பத்தலை அங்கேயும் சாப்பிட்டான் அப்படின்னா நமக்கு சத்துணவு இருக்குது. அங்கே போனால் கண்டிப்பாக ஒரு முட்டையும் போட்டுருவாங்க. சோறு நல்லா தான் இருக்கும், அதுக்காண்டி குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அதை வாங்கிட்டு அந்த முட்டையை சாப்பிட்டு போவான். என்னத்துல நிற்கும் போது வேணால் கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். ஒரு 8th 9th வரைக்கும் ஒன்றும் தெரியலை. அதுக்கு மேலே போகும்போது நம்ம பெரிய பிள்ளை ஆகிட்டோம், ஆத்தாடி அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படி மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துட்டேன். அதனால் இப்போ எனக்கு தோணுது, கீழே பூங்குடி அரசு மேல்நிலைப்பள்ளியில் 8வது 9வது வரைக்கும் வந்து சில டைம்ல வந்து சத்துணவு சாப்பாடும் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி மதிய டயத்துக்கு முன்னாடி சீக்கிரமாக ஃப்ரெண்ட்ஸு கூட பசிக்குன்னு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டா தான். அதனால அந்த மாதிரி டயத்தில் இது ஹெல்ப் பண்ணியிருக்கு. அப்போல்லாம் ரொம்ப ஒல்லியாக தாங்க இருப்பேன். அதெல்லாம் பசி பயங்கரமாக இருக்கும். ரொம்ப ஆரவாரமாக ஓடிக்கிட்டு திரிவேன். இப்போ ஓடிக்கிட்டு திரியிறதில்ல. கொஞ்சம் சாப்பிட்டாலே டக்குன்னு வெயிட் ஏறிடுது. அப்போக்கப்போ டயட் இருக்க வேண்டியதாக இருக்குது, விரதம் இருக்க வேண்டியதாக இருக்குது, எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போல்லாம் ஓடி திரிஞ்சதே பெரிய எக்ஸசைஸாக இருந்தது. அப்படியே காலம் போக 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 எல்லாமே மாறுது. இருந்தாலும் உணவே மருந்து, அதுவே நம்ம நினச்சிட்டு லைட்டாக லிமிட்டாக சாப்பிட்டு அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுன்ற மாதிரி லிமிட்டாக சாப்பிட்டு போக வேண்டியது. ஆனால் இப்போதைக்கு வந்து நம்ம காசு பயங்கரமாக செலவாகும். அதனால நல்லா சாப்பிடணும். அதுக்கான கம்மியாக சாப்பிட்டு அதிகமான பணம் கொடுத்துட்டு போகிற ஆள் நம்ம கிடையாது. ஸோ ஒரு புடி பிடிச்சாலும் நறுக்குன்னு முடிச்சிட வேண்டியதான். ரெண்டும் காலி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் கரண்டி ஆம்லேட்டும் ஃபினிஷ்டு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இவர் என்ன கோலா உருண்டை அவருமே ஃபினிஷ்டு. ஸோ ரெண்டும் முடிஞ்சாலும் எனக்கு அந்த கூட்டு இருக்குது, அது போதும். அதை வச்சே நான் இன்னும் வந்து ஒரு ரவுண்ட் அடித்து ஏற்றுருவேன்னு சொல்லிட்டு நான் வாட்ட அடித்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே தான். அப்படிங்கப்ப அந்த அப்பளத்தோட கூட்டு இருக்கு இல்லையா, இது வந்து புது ட்ரைன்னே சொல்லலாம். அந்த அக்காட்ட கேட்டேன், அக்கா இது எப்படிக்கா பண்ணுறீங்க அப்படின்னா, அப்பளம் ஃபுல்லாக வறுத்துடுவாங்க போல். வறுத்து முடிச்சதுக்கப்புறம் நொறுக்கிடுறாங்க. ரொம்பவும் பொடியாக நொறுக்காமல் ஒரு அப்பளத்தை 4 துண்டாக போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நொறுக்கிட்டு, அதில் எப்பயும் போல் கூட்டுலாம் செய்வாங்க இல்லையா, நார்மலாக பருப்புலாம் போட்டு வெங்காயம் தக்காளி அந்த மாதிரிலாம் போட்டு பருப்புலாம் செஞ்சதுக்கப்புறம் இந்த அப்பளத்தை தூக்கி அதில் போட்டு ஊற போட்டுறாங்க. ஸோ இப்போ ஊற போடும்போது அதோட டேஸ்ட்டும் இந்த அப்பளத்தோட டேஸ்ட்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டே கொடுத்துச்சு. நானே மறந்துட்டு இது என்னடா கூட்டு புதுசாக இருக்குது, பேரும் தெரில, இது என்ன மெட்டீரியல் வச்சு செஞ்சாங்கன்னு தெரியலன்னு சொல்லும்போது அப்போ அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ பரிமாற விஷயம் சரி, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விஷயம் சரி, நல்லாவே இருந்துச்சு. பக்கத்தில் யாரும் வீடியோ எடுக்கிறனால யாரும் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணல.
அப்பளம் பொரிச்சு அதில் போட்டு பருப்பு இங்கே அடிக்கடி பண்ணுவோம்.
அக்கா வந்து கேட்டுட்டு போகிறாங்க, வேறு எதுவும் வேணும்ப்பா, இல்லை என்ன சோறு நெஞ்சனம். அக்கா அக்கா போதும்க்கா, வயிறு ஒரு அளவுக்கு தாக்கா தாங்கும், நம்மளோட வயிறோட கெப்பாசிட்டியே 4 லிட்டர் தான். ஆனால் நீங்கள் கொடுக்குற பரிமாறத்துல வந்து பார்த்தா 5 லிட்டருக்கு மேலே தாண்டிடும் போல், அந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, போதும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா நான் பில்லை போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிக்கா நீங்கள் போட்டு வாங்க, நான் வந்து ரெடி ஆகிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி ஓரளவு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிச்சுட்டு பாருங்க இலையை எப்படி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா க்ளீன் பண்ணிடுவேங்க. இன்னொரு ஆள் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் பயப்பில் நான் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் அங்கிட்டு ஓரமாக வச்சுட்டு ஒரு மடக்கு அப்படியே போய் கை கழுவிட்டு வந்துடுவோங்க. இங்கே கை கழுவுற இடம் எப்படி எவ்வளோ அழகாக இருக்குது நீங்களே பாருங்கள். எனக்கு ஸ்டார்டிங் பார்க்கும்போது என்ட்ரன்ஸு செம்மையாக இருந்துச்சு. அந்த கண்ணாடியோட சேர்த்து அந்த கோல்டன் கலரு சூப்பராக இருக்குது. கோல்டன் கலரு மேலே மஞ்சள் பெயிண்ட்டு கொஞ்சம் பார்க்கவே ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. கை கழுவுற இடம் கூட இவ்வளோ ஒரு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரிச்சாக தான் இதாக ஃபீல் ஆகுது. கடைசியாக பில்லு இருக்குல்ல, இதான் தம்பி மேட்ரு. பில்லை பார்க்கும்போது தாங்க ஐயோ எவ்வளோடா போட்டிருக்காங்க. நான் ஒரு 150க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் பில்லை. வந்துட்டாப்புல 195ங்க. கொஞ்சம் ரேட்டு கூட தாங்க, இல்லைன்னு சொல்லலை, ரேட்டு கூட தான். ஸோ பரவாயில்லன்னு கூட சொல்லலாம். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.